அப்போ ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சன்னிதானம் வர சொல்லி உத்தரவானோடனே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா இடையில ஒரு நான்கு நாட்கள் தான் இருந்துச்சு. உடனே எல்லா கோயம்புத்தூருக்கு வந்து என்னுடைய பூர்வாசிரம தாயார்கிட்ட சொல்லிட்டு பேரூர் ஆதீனம், கௌமாரம் சாமிகள் இவங்களெல்லாம் சந்திச்சு இந்த மாதிரி சன்னிதானம் உத்தரவாயிருக்கு, நான் மதுரை ஆதீனத்துக்கு போறேன் அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாம் தகவல் தெரிவிச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் கரெக்டா ஐந்தாம் தேதி காலையில மதுரை ஆதீனத்துக்குள்ள போறேன். போய் அங்க ஒரு நாள் இருந்தோம். சன்னிதானம் ரெஸ்டாரண்ட்டுக்கு சொன்னாங்க, மேல ரூம்ல இருந்தோம். ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஜூலை மாதம் ஆறாம் தேதி சன்னிதானம் ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான் அப்படிங்கிற தீக்ஷா நாமம் கொடுத்து, காசாயம் கொடுத்து, அற்புதமா திருவேடம் எல்லாமே கொடுத்து அழகா தம்பிரான் சுவாமியாக என்னை அறிவிச்சாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நம்மளா நம்மளா மதுரை ஆதீனத்துல இருக்கோம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாவும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்தது. அன்று இரவே கஞ்சனூருக்கு, நம்ம மதுரை ஆதீனத்தினுடைய கோவில்கள்ல ஒன்னான மீ கஞ்சனூர் கற்பகாம்பாள் கோவில்ல அந்த கட்டளை மடத்துல நம்ம தம்பிரான் சாமியை நியமிச்சாங்க. அன்று இரவே கஞ்சனூர் கோவிலுக்கு வந்து அங்க தங்கணும். சன்னிதானம் வந்து போய் சேர்ந்த உடனே எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, சன்னிதானத்துக்கு தகவல் தெரிவிச்சிடணும் அப்படின்னு. உடனே சன்னிதானத்துக்கு ஃபோன் அடிச்சேன். திருவடி சரணம் சன்னிதானம், கஞ்சனூருக்கு வந்து சேர்ந்துட்ட சன்னிதானம், இப்பதான் உள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே சன்னிதானத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம். தம்புரா இப்படிதான்ப்பா இருக்கணும், சன்னிதானத்துக்கு உடனே தகவல் தெரிவிக்கணும்னு நினைச்ச இல்லையா, இதுதான் இருக்கணும், எந்த விஷயமா இருந்தாலும் சன்னிதானத்துக்கு டைரக்டா நீ சொல்லிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு முதல் நாள்ல இருந்து சன்னிதானம் என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதன்படி நடந்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சியான தருணங்கள் அதெல்லாமே. அடுத்தது மறுபடியும் பேசுவோம். சிவாய.